இந்த நாள் கரிநாள் அப்படிங்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் செய்தால் நல்லது, எதை தவிர்க்கணும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். பொதுவா கரி நாட்கள்ல சுப காரியங்களை தவிர்த்து கடன் அடைக்கிறது, வழக்குகளை முடிச்சு வைக்கிறது, பரிகார பூஜைகள் செய்யறது, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யற மாதிரி இந்த விசேஷங்களை செய்யலாம். இந்த தினங்கள்ல புதிய முயற்சி செய்யறதோ திருமணங்களோ நீண்ட பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா சூரியனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும்னு சொல்லப்படுது. கரி நாட்கள்ல செய்ய வேண்டியவை, அதாவது பரிகாரங்கள்னு பார்க்கும்போது கடன் மற்றும் தடைகள் நிவர்த்திக்கு நீண்ட நாட்களாக தீராத கடன்களை அடைக்கலாம். தடைகளை ஏற்படுத்தும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த நாள் வழிபாடு கருவேப்பிலை சாதம் ஸ்ரீமன் நாராயணருக்கு பெருமாளுக்கு நைவேத்தியமாக படைத்து தானம் அளித்தால் முன்ஜென்ம பாவங்கள் நீங்கும். இதற்கு பரிகாரம் பார்க்கும்பொழுது நோய் நீங்குவதற்கு ஹோமங்கள், பரிகார பூஜைகள் மற்றும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். வாங்குறதோ செய்யறது அப்படிங்கிறது புதியதாக வீடு வாகனம் வாங்குவதை தவிர்த்து நிலம் தொடர்பான சர்ச்சைகளை தீர்க்கலாம். அதாவது பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனை, நிலம் சார்ந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இந்த நாளை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். கரிநாட்கள் ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் ஒரே தேதியில் தான் வரும். இந்த நாள்ல மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு இறை வழிபாடு செய்வது சிறப்பு. தீராத கடனை தீர்க்கும் கரிநாள். கரிநாளை பயன்படுத்தி கடனை தீர்க்கக்கூடிய சூக்ஷ்மத்தை இந்த பதிவு மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். கரிநாளை பத்தி நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி திதி நட்சத்திரம் தொடர்பான கணக்கு பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கணும். சந்திர பகவானை வச்சு சந்திராஷ்டமம் எப்படி கணக்கிடப்படுதோ அதே போல சூரிய பகவானை அடிப்படையா வச்சுதான் கரிநாள் கணக்கிடப்படுது. சந்திராஷ்டம நாட்கள்ல நல்ல காரியங்கள் செய்யறதில்ல, முக்கிய முடிவுகள் எடுக்கிறதில்ல. அதே மாதிரி கரிநாள்லயுமே சுபகாரியம் செய்யறதில்ல. மொத்தம் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்கள்ல பரணி, கிருத்திகை, ஆயில்யம், பூரட்டாதி போன்ற சில நட்சத்திரங்களும், 15 திதிகளுள் அஷ்டமி, நவமி போன்ற சில திதிகளும், 7 கிழமைகள்ல செவ்வாய், சனி போன்ற சில கிழமைகளும் திருமணம் போன்ற சுப காரியங்களுக்கும் நீண்ட தூர பிரயாணம் செய்வது போன்றவற்றுக்கும் விலக்கப்பட வேண்டும் என்கிறது ஜோதிட சாஸ்திரம். அதே போல ஒவ்வொரு தமிழ் மாதத்திலுமே சில நாட்கள்ல திருமணம் போன்ற சுப காரியங்கள் தவிர்க்கப்படணும். இதே கரிநாள்னு சொல்லுவாங்க. கரிநாளுங்கிறது திதிகள் அல்லது நட்சத்திரங்களுடைய அடிப்படையில அமைஞ்சது அல்ல. கரிநாள் என்பது ஒரே வரியில சொல்லணும்னா சூரியனின் தீக்ஷண்யம் அதிகமாக இருக்கின்ற நாள் என்பது. கரிநாள் என்றால் நஞ்சுன்னு பொருள்படும். அன்றைய தேதியில சூரிய கதிர்வீச்சினுடைய தாக்கம் பொதுவாக அந்த மாதத்துல இருக்க வேண்டிய சராசரியை விட ரொம்ப அதிகமா இருக்கும். சூரிய பகவானுடைய தீக்ஷண்யம் அதிகமாக இருக்கும்போது நமது உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து சுரப்பிகளும் ஹார்மோன்களும் சராசரிக்கும் சற்று கூடுதலான அளவுல தூண்டப்படும். இதனால எளிதில் உணர்ச்சி வசப்படுறது, டென்ஷன் ஆகுறது, ஆராயாம உடனுக்குடன் முடிவெடுக்கிறதுன்ற மாதிரி சில நிகழ்வுகளுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இது போன்ற காரணங்களால கரிநாட்கள்ல சுப காரியங்கள் செய்யறத தவிர்த்திருக்கிறாங்க.
அதாவது ஒவ்வொரு தமிழ் மாதத்திலுமே கரிநாள் வரும். ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் இந்த தேதிகள் கரிநாட்கள்னு சுட்டி காட்டப்பட்டிருக்கு. சித்திரையிலிருந்து பங்குனி வரைக்கும் 12 மாதங்கள் இந்த தமிழ் மாதத்துல கரிநாட்கள் என்னைக்கெல்லாம் வரும் அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. அதாவது சித்திரை 6, 15, வைகாசி மாசத்துல 7, 16, 17, ஆனி மாதத்துல 1, 6, ஆடி மாதத்துல 2, 10, 20 தேதிகள், ஆவணி மாதத்துல 2, 9, 28 தேதி, புரட்டாசி மாதத்துல 16, 29, ஐப்பசி மாதத்துல 6, 20, கார்த்திகை மாதம் 1ஆம் நாள் 10ஆம் தேதி மற்றும் 17ஆம் தேதிகள்ல, மார்கழி மாதம் 6, 9, 11, தை மாதத்துல 1, 2, 3 நாட்கள் 11, 17, மாசி மாதத்துல 15, 16, 17, பங்குனி மாதத்துல 6, 15, 19. இந்த தமிழ் தேதிகள் மாறாதது. வருடா வருடம் பிறக்கக்கூடிய தமிழ் மாதங்கள்ல இந்த தேதியில கரிநாள் நிச்சயம் இருக்கும். எந்த ஒரு தமிழ் ஆண்டுக்கும் இது பொருந்தக்கூடியது 60 ஆண்டுகள்ல. ஆகவே இந்த கரி நாட்கள்ல திருமணம், கிரக பிரவேசம், சீமந்தம், நீண்ட தூர பிரயாணம் போன்றவற்றை செய்தாலோ அல்லது தொடங்கினாலோ அவை கெடுதலில் முடியும் என்பது ஜோதிட சாஸ்திரம். ஆனால் பூஜைகள், ஹோமங்கள், பரிகாரங்கள் இதெல்லாம் கரி நாட்கள்ல செய்யலாம். பொதுவாக கரிநாள் அன்று நல்ல காரியங்களை துவக்கினா அது விருத்திக்கு வராதுன்னு சொல்லுவாங்க. எனவே விருத்திக்கு வரக்கூடாது என்று நாம் நினைக்கும் காரியங்களை அன்று நடத்தலாம். உதாரணமாக கடனை அடைக்கும் பணியை மேற்கொள்ளலாம். ஏன்னா அன்றைக்கு கடனை அடைத்தால் மீண்டும் மீண்டும் கடன் வாங்கும் நிலைமை ஏற்படாது.